நம்ம தமிழ்நாட்டிலே எப்பயுமே ஜே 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 ஜேன்னு கள்ள கட்டி இருக்க ஊர் எதுன்னு கேட்டீங்கன்னா.
ஏறெடுத்து பார்த்தால் எரிந்து நாசமாக சென்று விடுவார். பெண்ணா பிறந்தவளை பேசும் வார்த்தைகள் அவ வார்த்தைகளாக பேசிக் கொண்டிருக்கிறாயே. இடையிலே சென்றுவாய் நாயே.
Black and gold.
என்ன இவன்? நான் கண்ணே மானே தேனே திணை அமிர்தமே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவள் நாயே பேயே என்று திட்டிவிட்டு போகிறார். ஏ மந்திரி, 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 மகாராஜா மகாராஜா மகாராஜா, தேவ புத்தி உள்ள மந்திரி, இந்த சீதாலட்சுமி இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது.
எங்க சென்று விட்டார் மந்திரி? ஆஹா, ஆமா, ஆஹா,
என்ன செய்ய வேண்டும்? இனிமேல் நாடை கடத்தி விட வேண்டியதான்.
ஆ ஆ
வாரும் மன்னரே, நினைத்தது போன்று நாடு கடத்த முடியாது.
ஆ
இதோ பெண் மேல் ஏன் இவ்வளவு சத்தம்? நான் மானே தேனே திணை அமிர்தமே என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அவள் என்னை நாயை பேய் என்று திட்டிட்டு போகிறார்.
ஆ
உரிமையோடு தானே உங்களை திட்டினார்கள். உரிமை இல்லாமல் திட்ட மாட்டார்களே.
ஆமா
அப்படி என்றால் நாய் பேய் என்றால் அக்கறை இருப்பதனாலதான் உங்களை சத்தம் போடுகிறார்கள். நீங்க 10 தலையிலும் வைத்துக் கொண்டு 20 கைகளையும் வைத்துக் கொண்டு போனால் எந்த பெண் மயங்க, எந்த பெண்ணு பயப்படுவாள்?
ஆமா,
எல்லா பெண்களும் பயப்படுவார்கள்.
ஆமா.
அடே, நான் ஒத்த தலையில் போனாலும் இரட்ட தலையில் போனாலும் அவள் வரவே மாட்டேங்கிறாள். பெண்களை மயக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு ஐடியா இருக்கிறது மகாராஜா. நீங்கள் நினைப்பது போன்று இல்லை, அவர்களை மயக்கி விடலாம். அப்படி என்றால் மந்திரி, மயக்கி விடலாமா?
ஆ ஆ, மைக் விடலாம்.
அழகாக மயக்கி விடலாம். அப்படி என்றால் சரி, என்ன செய்வதையோ ஏது செய்வையோ எனக்கு தெரியாது.
ஆ
அந்த சீதாலட்சுமி என்னுடைய கட்டில் பஞ்சனமத்திக்கு வர வேண்டும்.
ஆ
அவ்வளவுதானே, கட்டில் பஞ்சனமத்தைக்கு வருவார்கள் மகாராஜா. நீங்கள் சென்று ஒரு குடம் பாலை வாங்கி குடித்து விட்டு வாயால எடுத்துட்டு கிடங்கள்.
ஆ ஆ
நான் கூட்டிட்டு வருகிறேன். போங்க போங்க போங்க.
ஆ
பெண்ணாலே செத்தவன் பல பேர், இவனும் ஒருத்தன்.
ஆ ஆமா.
இப்போ சீதாலட்சுமியை நம்ம வந்து கூட்டிட்டு வரணுமே, இப்ப என்ன செய்யறது? ஏன்னே இந்த தோட்டத்துல வேலை செய்தவன் எங்க போனான்?
ஆ எங்க சென்று விட்டாய்?
டேய் வேலைக்கார, டேய் சேவகா, டேய் சேவகா எங்க போனாய்?
சேவகன்,
ஐயா வணக்கம். ஐயா வணக்கம். எங்கடா போனாய்? ஐயா அப்படியே போயிட்டு வந்த மாத்த விடுங்க, நம்மளுக்கு கையில கொஞ்சம் மந்திர தந்திரங்கள் உண்டு இருக்கிறார்.
அதானே.
ஏன்னே அப்ப கொஞ்சம் பைசாவை பிடிங்கிடலாம்.
ஆமா, அடுத்தவன் சொத்து எப்படினாலும் அள்ளிட்டு வருவான்.
எப்படியே நாசமா போட்டு. ஆமா, சேலை கொடுப்பா, சேலை கொடு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மெதுவா மெதுவா, ஏன்னா ஏன்னா உடுத்துட்டு வா. ஆ ஆ அப்படி ஏன்னா சேலை உடுத்து. இல்ல இது என்ன? ஏன்னா சீதாலட்சுமிக்கு என்ன வயிறு இவ்வளவு பெருசா இருக்கு? ஏன்னா வயிறு இப்படியெல்லாம் இருக்கும். அப்ப எப்படி கட்டணும்? சுத்தி வாரி பிடிச்சு கட்டிட்டு வா. கடவுளே, சீலைய கட்டுறதுக்கு என்னமா செய்யுது? ஏன்னா இப்ப எப்படி இருக்கு? ஏல நல்லா நல்லா கட்டிட்டு வா. இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்ல, சூப்பரா இருக்கு. இங்க இங்க பாரு. ஏல இது என்ன பாதி குட்டி தெரியுதுல? இல்ல இதையும் பிடிச்சு மூடிட்டு வாழ போல. ஆ இப்ப கரெக்டா இருக்கு. ஏல இங்க வா, அதுல உட்கார் உட்கார் உட்கார். ஏல சீக்கிரமா வர சொல்லி புழுங்குது. ஆமா சரி சரி வர சொல்றேன். ஏ இங்க ரெண்டு பேரும் சுப்பாய் மாற காணலையே. நீங்க தானா? ஆமா நாங்க தான். சீதாலட்சுமி எங்க இருக்காங்க? தை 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 தக்கா தை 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 தக்கா தை தக்கா இன்னும் இல்ல தை தக்கா இல்ல சீதாலட்சுமியை தூக்கிட்டு போகணும்ல, அதுக்காக வந்தோம்.
ஆ இல்ல ஆமா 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 ஆமா. ஆ ஆ
சரி இந்தா. ஏனே ஏனே ஏ இவனுக்கு மசியை கொடுக்க என்ன?
ஆ
ஏ ஆமா.
ஆமா
மசி இப்ப கையில இல்லையே, என்ன செய்ய?
ஏ என்ன செய்ய?
நானும் என்ன செய்யணும்னு முழிச்சிட்டு இருக்கேன்.
ஏ
ஆமா. ஆ
ஏய் நோஞ்சு போன ஒரு நாய் என்ன முடுது அது?
ஆ ஆ ஆ அண்ணா.
ஏன் என்ன விட்ட முடுது?
ஆ
ஏ ஏ விரட்டு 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 விரட்டு.
சீ நாயே பா பா. ஏ இதுல 3 விட்டு கிடக்கு. கையை வச்சு தூக்குனா நாரி போகும், ஒரு இலைய வச்சு தூக்கிடும்.
ஆமா
டேய் இங்கப்பா, என்ன இந்தாங்க இந்த 3 லேகியம் இருக்கு, என்ன செய்யணும்?
ஆமா. ஆ
ஒருத்தன் வாயில போட்டுக்க. ஏன்னா வாயில போடாதல, இப்ப எதுல போடணும்?
ஆ
கையில வச்சுக்க. என்ன இளவு இது, நாய் பீ நாத்தனாருது. ஏன்னா இது வந்து உரம் வச்சு எடுத்தது. அது இப்படியா? நீங்க மூணுன்னா அப்படி தூக்கி எறியும், சீதாலட்சுமி அப்படியே அசைவாங்க. பாவி பையன் எவ்வளவு சேலையை கட்டுவான். சூடவா. அப்ப நின்னுங்க. இப்ப சீதையை இங்க நிப்பாங்க, நீங்க தூக்கி என் பாவி பையன் எல்லைய உரிச்சு போட்டு நிக்கான். ஏடா என்னடா ஏன் உரிச்சு போட்டு நிக்க? புழுங்குதுடா. சீலையை கட்டில சீக்கிரம். கடவுள எப்பதான் தூக்கிட்டு போவாங்கன்னு ஒன்னும் தெரியல.
ஏ தூக்கிட்டு போப்பா. ஆ அப்படிதான் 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 அப்படிதான்.
ஆ சரி, ஆ நிக்க. ஏய் சீதாலட்சுமி 3 உருண்டை போடவும் கீழே அப்படியே படுத்துருவாங்க. சரி, ரெண்டு பேரும் அவங்க மூஞ்சியை பார்க்க கூடாது.
ஆமா.
என்ன செய்யணும்? ரெண்டு பேரும் தலையில வச்சு தூக்கிட்டு போயிடணும். அப்படியா? என்ன செஞ்சாலும் விடக்கூடாது. அங்க அரண்மனையில போய் தான் விடணும்.
ஆ சரி. டேய் சீதாலட்சுமி நிக்கிறாங்களா?
ஆ தூக்கப்பா. ஆ ஆ ஆ ஆ
இந்தா நீ ஒரு உருண்டை போடு.
ஆ
அடே நீ ஒரு உருண்டை போடுற. அடே ஐயோ, ஏய் சீதாலட்சுமி கீழே வந்துட்டாங்கடா.
ஆ
டேய் தூக்குடா, டேய் தூக்குடா, டேய் தூக்குடா.
பக்காய் பாய் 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 பக்காய் தை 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 பக்காய் தை பாய் பாய் தை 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 பக்காய் பாய் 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 பக்காய் தை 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 பக்காய் பாய் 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 தை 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 பக்காய் பாய் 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 பக்காய் தை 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 பக்காய் பாய் பாய் பாய்.
ஆ அடே தூக்கு, தூக்குடா, தூக்க பிடிச்சிக்க.
வா. ஆ
என்ன இடம் இது? ஒரே வாடகையா இருக்குது. என்ன நான் எந்த இடமோ தெரியல. என்ன இது? ஏ அம்மா, ஏய் அட என்னன்னு தெரியலடா, மூஞ்சில ஏதோ ஒழுகுதுடா.
என்னடா? ஏய் பிடிச்சுக்கடா, கீழே விழுந்தா.
ஏய் என்னமா மஞ்ச மஞ்சா ஒழுகுதுடா.
ஏல விட்டுறாத, கீழே விட்டுறாத.
எவங்கள விட்டுறா, சளி சளியா ஒழுகுதுடா. என்ன இளவுன்னு தெரியல.
ஏய் அது சீதாலட்சுமி ரொம்ப நாளா சந்தனம் வச்சிருந்தாங்கல்ல, கெட்டு போச்சு.
அதுக்கு இப்படி பீ நாத்தமா? ஏய் இன்னும் ஒழுகுது.
ஒழுகுதுன்னு கீழே போட்டுறாங்கடா. சீதாலட்சுமி வேற மன்னன் கொண்டு விடுவாரு.
ஆ தை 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 தடக்கற தை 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 தடக்கா தை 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 தை
ஆ தை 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 பக்காய் பாய் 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 பக்காய் தை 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 பக்காய் பாய் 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 பக்காய் தை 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 பக்காய் பாய் பாய் பாய்.
தை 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 தை. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ உள்ள பாரு. ஏ அப்பா, சீ, என்ன இடம் இது? மூஞ்சியெல்லாம் ஆகி போச்சு. ஏய் எல்லாம் இந்த மீசையெல்லாம் ஒட்டி இருக்கு. போ.
வீட்டுல பீல போல போல கழுவிட்டு வர. ஏய் கதவை போட்டு, கதவை போட்டு.
ஏடா
ஏடா கதவை திறக்கிற லே, லே கதவை திறக்கிற லே, லே கதவை திறக்கிற லே.
அட இது என்ன சீதாலட்சுமி அதான் சத்தம் போடுறாங்க. அடே
அடே சீதாலட்சுமி சத்தம் போடுவாங்க.
என்னடா
சீதாலட்சுமி ஏதோ சத்தம் போடுவாங்க.
டேய் மந்திரி, மந்திரி யாரு, மந்திரி யாரு? அரசர் எங்க போனாரு?
அந்த வர.
ஏய் என்னாச்சு?
கொண்டு வந்துட்டோம், சீதாலட்சுமியை கொண்டு வந்துட்டோம், உள்ள இருக்கிறாங்க.
அப்படியா? ரொம்ப நாள் பட்டினியாக இருப்பாங்க, அவங்களுக்கு வேண்டிய ஆகாரங்கள் கொடுங்க.
அப்படியா? ஆகாரம் கொடுக்கணுமா?
ஆமா, ஆகாரங்கள் கொடுங்க. எது கேட்டாலும் கொடுங்க.
எது கேட்டாலும் கொடுக்கவா?
கொடுங்க.
அம்மா அம்மா சீதாலட்சுமி அம்மா,
உங்களுக்கு எதோ வேணுமோ, சாப்பிடறதுக்கு என்னென்ன தேவையோ எது கேட்டாலும் தருவான். இல்ல எது கேட்டாலும் தருவியா? ஆமா. அப்ப 10 தோசை வாங்கிட்டு வா.
ஏன்னா 10 தோசை வாங்கிட்டு வாடா. போல போல கொண்டா கொண்டா கொண்டா.
ஏம்மா 10 தோசை. வேற என்ன வேணும்? 20 இட்லி.
20 இட்லி வேணுமா? போ பா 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 பா. இந்தாம்மா 20 இட்லி.
வேற என்ன வேணும்? சப்பாத்தி ஒரு 30.
ஏண்டா 10 இட்லி, 20 தோசை, சப்பாத்தி 30. இது என்ன கடையா வைக்க போறாங்க?
10 நாள் எத்தனை நாள் பட்டினி கிடந்தாங்களோ, அது பசினாலும் கேட்கறாங்க.
போய் வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா. கொண்டா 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 கொண்டா. நம்ம சொத்தா போகுது, அரசாங்க சொத்து தானே போகுது. எப்படி நாசமா போனா நம்மளுக்கு என்ன? போடா.
வேற என்ன வேணும் கேளு.
ஏம்மா வேற என்ன வேணும்?
ஏன்னா 2 கிலோ ஏத்த பழம், ஏத்த பழம்.
என்ன 2 குளம் ஏத்தம்பழம். தூக்கிட்டு வா, தூக்கிட்டு வா.
ஏன்னா ஒரு 2-3 கிலோ மைசூர் பாக்கு.
இல்லை 3 கிலோ மைசூர் பாக்கு வாங்கிட்டு வா. வா வா. இந்தாங்கம்மா 3 கிலோ மைசூர் பாக்கு.
ஏன்னா ஜிலேபி.
என்னது இல்லை ஜிலேபி?
ஜிலேபி ஜிலேபி. ஒரு 10 கிலோ ஜிலேபி.
10 கிலோ ஜிலேபி எடுத்துட்டு வா. வா வா வா, கொண்டா கொண்டா. வை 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 வை. ஏம்மா வேற?
ஒரு குடம் பால்.
இல்லை ஒரு குடம் பால் எடுத்துட்டு வா. வா வா வா. இந்தாங்கம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்க மனசார சாப்பிடுங்க.
கடவுளே, 10 நாளுக்கு சாப்பாடு ஒரே நாள்ல நல்லா இருக்குப்பா.
பானி.
அப்படியே ஹீரோவிங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சு, வயிறு மடமட படபடாங்கிறே, என்ன செய்யப்பா? என்னாச்சோ?
ஏய் ஏய், பூட்டில போட்டிருக்கானுங்க, வெளியே வர முடியாதுல்ல.
ஆ ஆ என்னது? ஆமா, பூட்டி போட்டு
பூட்டி போட்டிருக்கானுல்ல. ஆமா
பூட்டி பூட்டி போட்டிருக்கானுல.
ஆமா.
என்ன சரி, பூட்டி உள்ளுக்கு இருக்கானுன்னா என்ன செய்ய?
ஆ ஏ ஏ அங்க ஏதாவது பாத்ரூம் இருக்கான்னு பாரு.
பாத்ரூம் ஒரு இளவும் இல்ல.
ஆ
என்ன இளவு? என்னச்சோ என்னச்சோ?
ஆ ஆ அதான் சரி.
ஏதோ ஒரு தொப்பி இருக்கு. என்ன செய்தி? யாரு தொப்பி?
ஏ இது மந்திரி டோப்பி.
மந்திரி தொப்பியோ?
ஆமா.
நல்லா இருக்கு.
என்னடா இது சவுண்டு ஒரு மாதிரி கேக்குது? என்னம்மா சேலை சேலை சிரிக்க கிழிக்கிறாங்கடா சீதாலட்சுமி. டேய் மகாராஜா வச்சுக்கோ, மகாராஜா சீக்கிரம் வாங்க மகாராஜா. மகாராஜா என்னடா என்ன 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 மகாராஜா நீங்க வரலன்னுட்டு சீதாலட்சுமி சீலையை போட்டு கிழிக்கிறாங்க. சீலையை போட்டு கிழிக்கிறார்களா? அம்மா சீலையை கிழிக்காதீர்கள், சீலையை கிழிக்காதீர்கள். என்ன இளவுது இளவுது, என்ன சவுண்ட் இது? அப்பெல்லாம் இருந்து சவுண்டு தான் கேட்க. ஏ அப்பா பயங்கர சவுண்டாக இருக்கிறது. டேய் கதவை திறடா. ஏழே எவனும் கதவை திறக்கான பாப்பா. கடவுளே எவனும் திறக்கான்.
ஏ ஏ ஏ மந்திரி வராரு, மந்திரி.
மந்திரி வராதோ?
ஆமா, மகோதர மந்திரி.
உள்ள போ, உள்ள போலாம். அம்மா
வா.
என்னடா உள்ள போய் பார்க்கிறா? போடா போடா போடா. ஏன் என்னடா இது? ஏன் அளவா என்ன அளவுல வச்சிருக்கான் மந்திரியார? என்னடா உங்க தொப்பி என்னாச்சு? இங்க பாருங்க, தொப்பில எவ்வளவு காணம் அள்ளி வச்சிருக்கானு. அட தூர போடா வாய் போயிருது. எவ்வளவு தூக்கிட்டு வந்தீங்க? அசோகனத்துல யாரோ கீழே விழுந்து கிடந்தாங்க, தூக்கிட்டு வந்தோம். பாவி போயிருக்கலாம். வீடு எல்லாத்தையும் கழுவி இருக்கலாமா?